ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை நாலு பதிமூணுக்கு தான் இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆச்சு.
இன்றைக்கி எழுந்த உடனே ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நேற்று வந்து தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பாப்பா டுவெல் ஓ கிளாக் நெருக்கி ஆயிடுச்சு அவள் வந்து படிச்சுட்டு வந்து தூங்குறதுக்கு. ஸோ லேட்டாக தூங்குறோமா, காலையில் நம்ம சீக்கிரம் ஃபோர் ஓ கிளாக்லாம் எந்திரிக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்குமா. ஸோ நேற்று லேட்டாக தூங்குனதுனால காலையில் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எந் எழுந்துமே வந்து ஹீட்டரை போட்டுட்டு ரொம்ப நேரம் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு யூடியூப் ஸ்டூடியோ பார்த்துட்டு அதில் சேனலில் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, கமெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டுக்கு பதில் கொடுத்துட்டு லைக் கொடுத்துட்டு, அப்புறம் வந்து இன்றைக்கி எவ்வளோ டாலர் ஆட் ஆகிருக்கு அப்படின்றதுல பார்த்துட்டு அப்புறம் நாலு நாலு முப்பதுக்கு மேலே தான் போயிட்டு குளிச்சுட்டு அப்புறம் தான் வந்துட்டு கோலம் போடவே ஆரம்பித்தேன். இல்லை மெயின் கேட்டில் இன்றைக்கி கோலம் போட எடுத்துகிட்டு போகும்போது ட்ரைபேடும் சேர்த்து எடுத்துகிட்டு போவேனா, இன்றைக்கி மறந்துட்டேன். ஸோ அதனால தான் வந்துட்டு அதை நான் வீடியோவாக எடுக்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் குட்டி கோலமாக தான் போட்டேன். ஏன்னா காலையிலேருந்து ஒரு மாதிரி இருந்ததா, அதனால் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு வந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து துளசி அம்மாவுக்கு கோலம் போடுறதை தான் சரி இதவாவது நம்ம வீடியோவாக எடுப்போம்
அப்படின்னு தான் வந்துட்டு துளசி அம்மாவுக்கு போடுற கோலத்தை மட்டும் வீடியோவாக எடுத்தேன். கோலம் வந்து இதில் வந்து வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது ஃபாஸ்ட்டாக போடுறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். இல்லைங்க, நான் ஸ்பீட் வச்சுருக்கேன். எனக்கு கோலம்லாம் அவ்வளோ சூப்பராக ஃபாஸ்ட்டாலாம் போடலாம் வராது, மெதுவாக தான் போடுவேன். அதுவும் நாளைக்கு என்ன கோலம் போட போகிறோம் அப்படின்றதுல அப்படின்றத ஃபஸ்ட்டு யூடியூப்பில் போய் பார்த்துட்டு எந்த கோலம் நல்லாயிருக்கு அப்படின்றத ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி போட்டு பார்த்துட்டு தான் நான் கோலம் போடுவேன். ஸோ பார்த்தோன்னே நம்மளாக போடுவோம் அப்படின்றதுலாம் கிடையாது. எனக்கு இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் நான் கோலம் போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் கோலம்லாம் போட்டதே கிடையாது. இப்போ பழகுனது தான், மெதுவாக தான் போடுவேன். சரி, உங்களுக்கு ரொம்ப லாங் வீடியோ போகக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் வந்துட்டு நம்ம கட் பண்ணுவோன்னு சிலதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஓட்டி விட்டுருக்கேன், ஃபாஸ்ட் போட்டு விட்டுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு தெரியும்.
எந்த கோலம் போட்டுட்டுமேவோ நம்ம அவுட்லைன் வந்து அந்த காவி கலர் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ தான் மோசமாக கோலம் போட்டாலும் அது அவ்வளோ அழகாக காமிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ தான் புதுசாக நீங்கள் கோலம் போட கற்றுக்குறீங்க அப்படின்னா கூட குட்டி குட்டியாக கோலம் போட்டுட்டு அதில் அந்த காவி கலரை பார்ட்ரு பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நாளைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி இல்லைங்களா? இன்றைக்கி சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி தசமி, நாளைக்கு ஏகாதசி, அடுத்து துவாதசி. இன்றைக்கி தசமி சாயந்தரத்துலேருந்தே வந்து விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு ஃபுல்லாக வந்துட்டு விரதம் இருப்பாங்க.
ஏகாதசினாலே மூணு நாள் விரதம் தான். தசமி, அப்புறம் ஏகாதசி ஃபுல்லும், அடுத்து மறுநாள் துவாதசியும் இருக்கும். துவாதசி அன்னைக்கு காலையில் வந்து பாரணையோடு வந்து அந்த விரதத்தை வந்து நிவர்த்தி பண்ணிடுவாங்க. அப்புறம் நே நாளைக்கு பத்தாந்தேதி தான் வந்துட்டு நம்ம நைட்டெல்லாம் முழிப்பாங்க. ஏகாதசி அன்னைக்கு எப்பயுமே முழிப்பாங்கல்ல. காலையில் வந்து பரமபத வாசல் வந்து கோயில்களில் பரமபத வாசல் திறக்கும், சொர்க்க வாசல் சொல்லுவாங்கல்ல, அது திறக்கும். அப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக விரதமாக இருந்துட்டு சாயந்தரம் வந்து அழகாக நம்ம வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கு பூக்கள் வச்சு அபிஷேகம், விக்கிரகமாக இருந்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு பூக்களால் அரங்க அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சு இது பஞ்ச பாத்திரத்தில் வந்து துளசி இலைகளை போட்டு கொஞ்சம் கற்பூரம் அதில் போடுவாங்க, ஒரு ஏலக்காய் போட்டு அழகாக பூஜை பண்ணிவிட்டு நைட்டெல்லாம் வந்துட்டு பெருமாள் பாடல்கள் பாடுவாங்க. அப்புறம் பெருமாள் கதைகள் வந்து படிப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நைட்டெல்லாம் ஃபுல்லாக அதுவே கேட்டுட்டு முழிச்சிருந்துட்டு மறுநாள் வந்து பாரணை பண்ணுவாங்க. அதாவது நிறைய காய்கறிகள் இதெல்லாம் போட்டு வெரைட்டியாக வச்சு சமைச்சு அதில் வந்து இது இந்த இது இருக்குது பாருங்கள், இந்த கீரை, அகத்திக்கீரை, சாரி அகத்திக்கீரை, ஆமாம் அகத்திக்கீரை, அப்புறம் வந்து சுண்ட வத்தல், அப்புறம் வந்து நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து சாப்பாட்டில் சேர்த்துப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம மூணு நாள் விரதம் இருக்கிற இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து உடம்புக்கு வேறு எந்த பிரச்சனையும் கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கசப்பான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அந்த சாப்பாடில் சேர்த்துப்பாங்க. சேர்த்து சமைச்சு அப்புறம் பெருமாளுக்கு ஃபுல்லாக தளிகை போட்டு அழகாக வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சாதத்தை சாப்பிடுவாங்க. அதுவும் பதினொன்றாந்தேதி, அதாவது துவாதசி காலையில் எட்டு மணிக்குள்ளே அந்த பாரணை முடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து எட்டு பதிமூணு வரைய தான் வந்துட்டு அந்த திதி இருக்குது, ஏகாதசி திதி இருக்குது. அதனால் வந்துட்டு எட்டு மணிக்குள்ள வந்து பாரணை பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ நாளைக்கு ஏகாதசிக்கு நான் போட போகிற கோலத்தை தான் வந்து உட்காந்து போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆன்லைனில் தான் பார்த்தேங்க. பார்த்துட்டு சரி இந்த கோலத்தை நம்ம நாளைக்கு நம்ம கேட்டில் கேட் வாசல் இருக்கு இல்லைங்களா, அங்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எப்படியோ பார்க்குறேங்க, எங்கெங்கேயோ இழுத்தாங்க, எப்படி எப்படியோ இழுத்தாங்க. ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்புறம் நிதானமாக பொறுமையாக பாரு செல்வி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பொறுமையாக ஃபஸ்ட்டு அந்த எத்தனை புள்ளி வச்சுருக்காங்கன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு புள்ளியை வச்சு பழகிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து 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 போட்டேன். ஆனால் உண்மையை சொல்லணுன்னா பத்து இருபது வாட்டி போட்டிருப்பேங்க. இப்போ தான் கரெக்டாகவே வந்திருக்கு. அதுவுமே சம்டைம்ஸ் வந்து ஒரு இடத்துல ஏதாவது இடத்துல வந்து சிக்கல் வந்துடுது. ஆனால் இந்த சிக்கு கோலத்தை பொறுத்தளவு எப்படி தான் நம்ம வந்துட்டு அந்த ஒரு இடத்துல தப்பு பண்ணாலும் அதை ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் ஜாயின் பண்ணி எண்டில் கரெக்டாக வந்துடும், சூப்பராக வந்துடும். ஸோ இது வந்து நாளைக்கு நான் போட போகிறேன். நான் வீடியோவாகவும் எடுப்பேன், உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே சிஸ்டர்ஸ், இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாமா? அப்புறம் ஒரு விஷயம் முக்கியமாக உங்ககிட்ட நான் சொல்லணும். பெண்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஏதாவது ஒன்றை பண்ணி நம்ம இன்கம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பெண்களே சப்போர்ட் பண்ணுறீங்க. உண்மையை சொல்லணுன்னா அதுதான் உண்மை. எனக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, கவிஷ் மீடியான்னு சொல்லிட்டு. அதுலேயுமே வந்துட்டு ஒரு ல ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் தொண்ணூற்றி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்புறம் இந்த சேனல் பார்த்திங்க அப்படின்னா ஒன் இயர் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. கோலம் போடுறது, வீட்டில் விளாகு, குக்கிங் இது மாதிரி போடுறதுக்காக ஆரம்பிச்சது. இதுக்குமே வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் போடுற வீடியோவுக்கு லைக் மட்டும் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எங்களுக்கு ரொம்பவுமே வந்து முக்கியம். ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள்.
வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.